வணக்கம் நேயர்களே, sri kuberan tv நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசிபலன். அஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் tip of the week. So இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா டிப் ஆஃப் the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இறந்ததற்கு பின் நம்மளுடைய விஷயங்கள் என்னென்னலாம் நடக்குங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து எங்கே இருக்கும்போது குரு வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கார். ஸோ நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்போது அதுவும் செவ்வாயோட சாரில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. வீடு சம்மந்தமான விஷயங்கள், வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் வந்து ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ரெண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டு மூன்றாம் அதிபதி சனி வந்து நாலில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு என்ன மாதிரி விஷயம்னா சின்ன சின்ன கலகங்கள் இருக்கும். வீட்டில் வந்து ஒரு சின்ன சின்ன கலகங்களோ ஒரு ம மன உளைச்சலோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான அஞ்சில் உள்ள கிரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய். அஞ்சில் உள்ள கிரகம் வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு நீச்சமாக இருக்கும்பொழுது, அது எட்டில் நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களும் ஒரு சின்ன மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸஸ் உருவாகும். இதில் வந்து நடுவில் வந்து நான் தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதெல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்து நடந்துங்க. ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஆறுலேயே இருக்கிற மாதிரி தான். ஏன்னா வந்து ஒரு பரிவர்த்தனையில் வந்து ஆறில் இருக்கும்பொழுது வேலையில் நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும். ஸோ வேலையில் நல்ல ஏற்றங்கள் கிடைச்சாலும் பட் இருந்தாலும் சமயத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏறும், கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா வந்து அது செவ்வாயோட சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதியான புதன். ஸோ ஏழாம் அதிபதி புதன் வந்து நீச்சபங்க ராஜயோகமாக திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஒரு ஒய்ஃப் பேரில் வந்து ஒரு இடம் வாங்குறது, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களும் வந்து இருந்த ஒரு மன உளைச்சலும் கிளியராகி ஃப்ரீ ஃப்ரீயாகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. எட்டாம் அதிபதியான சந்திரன். ஸோ எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இந்த பிரயாணம் அப்போலாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் ரீதியான விஷயங்களும் ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியான புதன் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பெரிய ஒரு குரோத்து கொடுத்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏன்னா வந்து நீச்சம் போது சமயத்தில் வந்து ஏதாச்சும் வந்து மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்களையும் நல்ல மாற்றங்களும் கொடுக்கும். வேலையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, எங்கன்னா கடன் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏதாச்சும் நமக்கு வந்து ஒரு உடல் உபாதைகள் சின்னதாக வந்து போகும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதெல்லாம் ஒரு கேல்குலேஷன், எது ப்ளஸ்ஸு மைனஸுங்கிறதெல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் கேல்குலேட் பண்ணி கரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்க்க போகிறதுனா இறப்பு. ஸோ எல்லோருக்குமே வந்து பார்த்தா இறப்புங்கிறது வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக வர போகிறோம். ஸோ இறந்த பிறகு நமக்கு வந்து நம்ம என்ன ஆகும் அப்படிங்கிறது தான். ஸோ எப்போதுமே பார்த்திங்கன்னா இறந்ததுக்கப்புறம் அந்த ஆத்மா வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும் ஒரு பர்டிகுலர் பீரியட் வரை. ஸோ குறைஞ்சபட்சம் இரண்டு மாதங்கள். ஸோ நிறைய இடங்கள் வந்து இரண்டு மாதங்கள்ன்றது வந்து ஜென்ரலாக இருக்கும். சில இடங்களில் நாலு மாதங்கள், ஒரு சில கட்டங்களில் மட்டும் ஆறு மாதங்கள் வந்து அந்த ஆத்மா வந்து அந்த வீட்டில் தான் இருக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா அதுக்கு தான் வந்து அந்த இறந்த அந்த நட்சத்திரம் எங்கே வருதோ ஸோ அதுக்கான வீடை மூடி வைக்கிறதுன்னு வாங்க. அந்த காலத்தில் பெரிய வீடாக இருக்கும். அந்த ரூம் அவர் யூஸ் பண்ண ரூமை மூடி வச்சுருவாங்க, விளக்கு ஏற்றி வச்சுட்டே இருப்பாங்க, அவர் யூஸ் பண்ண துணியை வைப்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ஷார்ட்டான இருக்கிறதே துணுண்டு ரூமில் இருக்கும்போது சைடில் வந்து அவங்க உபயோகித்த துணியையும் ஒரு விளக்கு வைப்போம். அந்த எண்ணெய் ஒரு வெண்கல கிண்ணத்தில் எண்ணெய் வச்சு விளக்கு போடும். ஏன்னா வந்து அந்த ஆத்மா வந்து அங்கே இருக்கும்பொழுது அந்த அவருடைய கர்மாக்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். ஸோ இது வந்து மூடுறதுனும் ஸோ அது அது வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். ஸோ இறந்த பிறகு என்ன ஆகும்? ஸோ இறந்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சட்டையை கழட்டிட்டு வேறு ஒரு வேற ஒரு உடம்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது தான் வந்து நடக்க போகிற ஒரு விஷயம். ஸோ அது வந்து எப்படி நடக்கும் நமக்கு தெரியுமானா கண்டிப்பாக தெரியும். இதுக்கான ஆதாரங்கள் வந்து நிறைய புக்ஸில் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. என்ன மாதிரி விஷயங்களை நம்ம ஆதாரமாக பார்க்கலாம் அப்படின்போது இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா யோகானந்தருடைய ஒரு புக் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோகியின் சுயசரிதைங்கிற ஒரு புக்கில் வந்து ஒரு சாப்டர் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு இறந்துருவார். ஸோ குரு இறந்ததுக்கப்புறம் ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் அந்த குரு வந்து ஒரு ஒளி வடிவமாக அவர்கிட்ட முன்னாடி தோண்டி பேசுவாருங்க. ஸோ அந்த எபிசோடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். யோகியின் சுயசரிதை புக்கே வந்து ரொம்ப சூப்பரான புக்கு. ஸோ அதிலும் அந்த அந்த ஒரு பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ சொல்லுவார். அப்போ வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, நீ பாடுறா, உலகங்கிறது வந்து நம்ம வந்து நினச்சிட்ருக்கோம் இதுதான் உலகம், இதுக்குள்ளே தான் இருக்கிறோன்னு. பட் நம்ம ஒரு சூரிய குடும்பத்தில் இருக்கோம். இப்போ இது நடுவில் சூரிய குடும்பம் நிறைய கிரகங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய சூரிய குடும்பங்கள் இருக்குது. ஸோ இந்த நிறைய சூரிய குடும்பங்களுக்கு நடுவில் ஒரு நடுபிம்பமாக ஒரு பெரிய ஒரு ஒளி வட்டம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒளி வட்டம் தான் வந்து பரம்பொருள் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்வார். அப்போது நம்ம பிறந்தவருங்க என்ன பண்ணணும் அப்படின்போது நல்ல எண்ணங்கள் நல்ல விஷயங்களும் போது ஒரு ஸ்டெப்லேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு முன்னேறி போவாங்க. ஒரு ஒரு உலகமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ஃபைனலாக அந்த பரம்பொருளோட இணையிறது தான் வந்து லைஃபுடைய ஒரு கோலாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு ஆன்மா வந்து முக்தி அடையிறது அப்படிங்கிறது சொல்லுவோம். என்லைட்மெண்ட் என்லைட்மெண்ட்டுங்கிறது அது இறைவனோடு ஒன்று சேர்றதுன்னு சொல்லலாம். ஸோ நிறைய பழைய புத்தகங்களில் பழைய அந்த ஞான நூல்கள்லாம் வந்து அந்த விஷயங்களை சொல்லியிருப்பாங்க, இறைவனோடு ஒன்றுதல். ஸோ அது வந்து இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது வந்து அவர் வந்து சொல்கிறதை வந்து அவர் அழகாக வந்து அந்த புக்கில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து இந்த நமக்கு மனித பிறவிக்கு மட்டும் கிடைச்ச ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம வந்து அவங்களோடையே வாழ்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறது நம்மளால் தான் முடியும். ஒரு நாயாவோ நரியாவோ ஒரு வேற ஒரு ஜீவராசியாவோ புழு பூண்டு இந்த மாதிரி ஒரு புழுவாகலாம் பிறந்தோம்னா நமக்கு அந்த அறிவு இருக்காது. ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கு அந்த அறிவுக்கான விஷயங்கள் தேடல்கள்லாம் வந்து நமக்குள்ள வந்து நம்ம மனிதர்களுக்கு தான் இது சாத்தியம். ஸோ நம்ம இந்த பூமியில் வாழும்போதே குடும்பத்திற்காக உழைக்கிறோம், எல்லாருக்குமே சாப்பாடு போடணும், இவங்களுக்கு கட்டி கொடுக்கணும், குழந்தைங்களுக்கெல்லாம் படிப்பு கொடுக்கணுங்கிறதெல்லாம் விஷயம்லாம் தாண்டி நம்ம நம்மளை வந்து வேறு ஸ்டேஜுக்கு மாற்றணும். அதுக்கு தேவை என்னென்னா நல்ல ஒரு மெடிடேஷன், சாண்டிங் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கண்டிப்பாக ஏற்படுத்தணும். மனசு அமைதி ஆக ஆக நீங்கள் வந்து லைஃப்பை வந்து ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுப்பீங்க. ஸோ இதுக்காக வந்து நீங்கள் கோயிலுக்குள்ளே சுற்றணும், அந்த கோயில் இந்த கோயிலெலாம் சுற்றினா தான் ஞானம் கிடைக்கும்னா அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு அமைதியான ரூமு. ஸோ அமைதியான ரூமில் வந்து உங்கள் மனசை பக்குவப்படுத்துங்க. நிறைய பயிற்சிகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து நீங்கள் வந்து நீங்கள் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக தெரியும். ஸோ அப்படி பண்ணும்போது ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து அப்படியே மனசை அமைதிப்படுத்தும் போது உங்களுக்கு உடல் தனியாக உள்ளம் தனியாக பிரியறதை கூட சம்டைம் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அவ்வளோ ஒரு பெரிய மேஜிக்லாம் இருக்குது. ஸோ அதனால் இறந்ததுக்கப்புறம் உங்களது ஆன்மா வந்து இறைவனை தேடி போகணுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு மெடிடேஷன், சாண்டிங், நல்ல ஒரு இறைவனோட ஒன்றுதலை வந்து ஸ்டார்டிங்கை ஏற்படுத்திட்டீங்கன்னா இறந்ததுக்கப்புறம் ஒரு இறைவனோட ஐக்கியமாகிற ஒரு நல்ல ஒரு ஆன்மாவாக நீங்கள் மாற முடியும். இது வந்து யோகி இன் சுயசரிதைங்கிற ஒரு புக்கில் ஒரு சாப்டராக வந்திருக்கு. நீங்கள் முடிஞ்சால் அதை வாங்கி படித்து கூட பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஸோ இறப்புங்கிறது இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து எல்லோருமே வந்து இறைவனை தேடுவோம். இறைவனுக்காக ஒரு அமைதியான ரூமில் வந்து ஒரு டெய்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இன்னொரு முக்கியமான நிக விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அதில் வந்து போய் பாருங்கள். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கோம். விருப்பப்பட்டவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ எல்லாமே நல்லபடியாக நடக்க இறைவனுடைய பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ண கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.